அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்ருக்கோம். நம்ம பாகிஸ்தானில் நடந்த சம்பவங்கள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய உலக அரசியல்கள் என்ன. ஏன்னா இன்றைக்கி சீனா என்ன பண்ணுறாங்க, 50% ஆஃபரில் அவசர அவசரமாக ஒரு 30 போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. அவங்க என்னென்னா எங்ககிட்ட பணமே இல்லைன்னு சொல்லிட்டு IMF கிட்ட போய் ஃபண்டு வாங்கிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் இவ்வளோ சீக்கிரம் டெலிவரி பண்ணுவதற்கான காரணம் என்னென்னா பாகிஸ்தான் அடைந்த வெற்றின்றாங்க. ஆசிஃப் முனீர் யாருங்க, அவங்களோட இராணுவ ஜெனரல், உலகில் மிகப்பெரிய மிக உயரிய ஒரு விருது கொடுத்துருக்காங்க பாகிஸ்தான் சார்பில். உலகின், அது ரொம்ப முக்கியம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் யார் செய்த தவறு அப்படின்றது எனக்கு இன்னொரு வகையில் தோணுது. அது இல்லாமல் அவங்க ஷபாக் ஷெரீப் அவர்கள் இன்னொரு ஒரு பெரிய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேயோ போயிட்டு இடிக்குதுன்னு எனக்கு தோணுது. அது இல்லாமல் இன்றைக்கி Unknown Man ஒரு சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. என்ன சம்பவம்னு பார்த்துட்டு, சிந்து ப்ராவினன்ஸில் இராணுவத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு குரூப்ஸுக்கும் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு, அங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்புறம் தெஹ்ரீக்கே தாலிபான்களுக்கும் அவங்க பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் மிகப்பெரிய அளவுக்கான பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்குது. வாங்க நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சற்று மழையின் காரணமாக தாமதமாகிவிட்டது. ஏன்னா எல்லா இடத்துலையும் மழை, இங்கே மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய வீடியோ பதிவுகள்லாம் காட்டுறேன் பாருங்கள். பெங்களூர், கோவா, அப்புறம் மும்பை, இங்கெல்லாம் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு மழை. அதுவும் பெங்களூர்லாம் ஃபுல்லாக ஸ்தம்பித்திருச்சு. எலக்ட்ரானிக் சிட்டி போன்ற நகரங்கள்லாம் பெரிய அளவுக்கான அந்த நீர் தேங்கி அந்த பதிவுகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. கடந்த 2 நாட்களாகவே இருந்துட்டு தான் இருக்குது தொடர்ந்து. இன்றைக்கி அது ரெட் அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க. கோவா, மணிப்பூர், அப்புறம் அங்கே எங்கள் மும்பை, எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய மழைப்பொழிவு. சரி, உங்களுக்கு இன்னொரு நிகழ்வு என்னென்னா, ஃப்ரான்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரான்ஸில் நார்த் ஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு 11 முக்கிய நகரங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி அந்த ஆலாங்கட்டி மலைன்னு சொல்லுவாங்க, ஐஸ் மலை சொல்லுவாங்க இல்லையா, ஆலாங்கட்டி மலை பயங்கரமாக பொழிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கான பாதிப்புகள். ஸோ இங்கே ஒரே சமயத்தில் அடர்மலையாக பொழிந்திருக்கு, பட் அங்கே வந்து ஆலாங்கட்டி மலையாக வந்து பொழிந்திருக்கிறது. மேலும் இன்னும் மழை வந்து வலுவடையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். பெங்களூரில் நிறைய இடத்துல ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டதுனால அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. அதனால் அங்கே தருமபுரி வந்து பெங்களூரு அப்படி இந்த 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 ஸ்லாங்கில் இந்த சைடில் இருக்கிறனால இங்கே ஒரு கொஞ்சம் மழைப்பொழிவு திடீர்னு கொஞ்சம் பவர் கொஞ்சம் இல்லாதனால கொஞ்சம் தடுமாறிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் ஊருக்கு வந்துட்டாவே இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. சரி, ஏன் சொந்த கதை சோக கதை முக்கியம் இல்லை, நம்மளுக்கு என்ன கண்டென்ட் அப்படின்றது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் பயங்கரமாக புகழ்ந்து எழுதிட்டு இருக்காங்க சீனாவை பற்றி தான். வழக்கமாக அவங்க அவ்வளோ சீக்கிரம் எழுத மாட்டாங்க சீனாவை பற்றிலாம். நியூயார்க் டைம்ஸ் வந்து புகழ்ந்து பேசுறதுலாம் ரொம்ப ரேருங்க, ரொம்ப ரொம்ப ரேரு. ஆனால் இன்னைக்கு கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யுத்தத்தில் சாதிச்சது பாகிஸ்தானும் சீனாவும் தான். ஏன்னா அவங்க ஆயுதங்களை வந்து பெரிய அளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, உலக அரங்கில் தலைநிமிர செய்திருக்காங்க. தொடர்ந்து பாகிஸ்தானால் சீனாவுடைய இது வந்து பூஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி இன்னொரு தகவல் கூட அரசல் புரசலாக நம்ம ஊடகங்களை வந்து CNN போன்ற செய்திகள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 50% டிஸ்கவுண்ட்டில் 30 J-35A stealth ஜெட்டை ஆகஸ்ட் 2025க்குள்ளார ரொம்ப வேக வேகமாக கொடுக்குறாங்களாம். ஏன்னா இந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகவும் இன்னும் அடுத்து இன்னும் கொஞ்சம் போர் விமானங்கள்லாம் இருந்தது அப்படின்னா இந்தியாவை நிலைகுலை வைக்கலாமேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து கொடுத்துட்ருக்காங்களாம். ஐயா இப்போ தாங்க ஐயா அவங்க இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் அவங்க ஃபண்டு கொடுத்ததுக்கு அவங்க இராணுவத்துக்காக நீங்கள் செலவினங்களை 20% குறைக்கணும், உங்கள் இராணுவ ஜெனரல்கள், இராணுவ முக்கிய அதிகாரிகள், அரசு ஊழியர்களோட சொத்துக்களை வெளியிடணும், எல்லாம் அனைத்து விவரங்களும் வெளியிடணும்னு சொன்னாங்க. மின் கட்டணம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 3.41லேருந்து ஒரு மீட்டர், அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு யூனிட்டுக்கு 12 ரூபாய் வந்தால் உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அங்கே எப்படி இந்த அளவுக்கு சீனாவுடைய பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணுறாங்க? இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கேள்விகள் வருது, ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்துனாங்களா இல்லையான்ட்டு. இது எங்கேயோ இடிக்குது இல்லை. இதுக்கான முழு விடை எங்கே தெரியுமா கிடைக்கும்? இப்போ இங்கே கேள்விகள் நிறையா வந்திருக்கு. இது நம்ம இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸோடு நம்ம இணைக்க வேண்டாம். நம்ம இங்கே இந்தியாவில் கேட்கப்படுகிற கேள்விகளும் அதே தான். ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்க, இந்தியா மறைச்சிட்டாங்க, இந்தியா பொய் சொல்கிறாங்க, சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சரி, அங்கே இன்டர்நேஷ்னல் மீடியா ஃபுல்லாகவே இன்னும் ஒன்று ஃபஸ்ட்டு இடையில கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் மாறினாங்க. ஆனால் திடீர்னு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க எல்லாமே. ஸோ இது இவ்வளோ பிரச்சனை நடக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு முற்றுப்புள்ளி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? இந்தியா வந்து நான் F-35 வாங்குறேன் அமெரிக்கா கிட்ட அப்படின்னு மட்டும் நாளைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒட்டுமொத்த பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். இந்த ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்துனாங்களா இல்லையா, பாகிஸ்தான் ஜெயிச்சாங்களா இல்லையா, சீனாவோட ஆயுதங்கள் சேல்ஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றது ஒரே ஒரு ஒற்றை அறிவிப்பு. என்னது, F-35 நாங்கள் வாங்குறோம்னு சொல்லிட்டாவே போதும். ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா வந்து இந்த துணை அதிபர் JD vans அவர்கள் வந்தார்ல, அவர் வெளிப்படையாகவே நீங்கள் மற்ற நாடுகளை சார்ந்து இருக்கிறத விட உங்களுக்கு தேவையான அனைத்து இராணுவ உபகரணங்களும், அனைத்து போர் விமானங்களும், அனைத்து வகையான ட்ரோன்களும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், இந்தியாவுடன் ஒருங்கிணைந்து செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் வந்ததுலேருந்து தான் ஒரு சில சம்பவங்கள் அடுத்தடுத்து அரங்கேறி இருக்கிறது. சரி, அதுவும் நம்ம மேட்ச் பண்ண வேண்டாம், அது ரொம்ப மோசமாக போயிடும், அதனால தான் அப்படியே நிறுத்திக்கலாம் நம்ம. அது இல்லாமல் காஸ்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரஃபேல் விமானம் ஆல்மோஸ்ட் 85 மில்லியன். அவங்க F-35 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 85லேருந்து 100 மில்லியன். அதெல்லாம் இடையில வந்து பேரம் பேசிட்டாங்க. சரி, என்ன உங்களுக்கு நாங்கள் ரஃபேல் விமானத்தை அளவுக்கே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இடையில அவங்களோட லாக்ஹீட் மார்ட்டினுடைய நிறுவனமும் சரி, இன்னும் ஒரு சில நிறுவனங்கள்லாம் வந்து பல கட்டையான பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தப்பட்டது. என்ன அப்படின்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ஈக்குவல் தான் சொன்னாங்க. ஸோ அப்போ தான் நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், நான் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் சுற்றி வளைச்சி ஒரு நாடை மிரட்டுறாங்க, ஒரு செய்திகள் சுற்றி சுற்றி வருது அப்படின்னாவே அது எங்கே போய் கடைசியில் முடியும் அப்படின்னா இந்த அறிவிப்பில் வந்து சேருமா அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா சமீபத்தில் இன்றைக்கி பிபிசி கூட ஒரு சில அறிக்கைகள்லாம் கொடுத்தாங்க. அது என்ன அறிக்கைன்ற ஒரு ட்விஸ்டோட நான் ஃபைனலாக கிளைமேக்ஸில் வச்சுட்டு மிக முக்கியமான ஒரு இன்னொரு விஷயத்தையும் பார்த்துடலாம். இது யார் செய்கிற தவறு அப்படின்றத நீங்களே சொல்லுவீங்க. இப்போ இத்தனை நாள் உங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தலைன்னா இன்னைக்கு மனசு விட்டு என்கிட்ட பேச போகிறீங்க. ஆமாங்க ஐயா ஆமாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசை விட்டு என்கிட்ட சொல்லக்கூடிய நேரம் இது. ஆசிப் முனீருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, field marshal, the rank of field marshal அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க. நார்மலாகவே இந்த பதவியை வந்து இது வரைக்கும் ஒரே ஒருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானில். 1965 ஆயூப் கான் அப்படின்றவருக்கு தான். அவர் அப்போ இராணுவ ஜெனரலாக இருந்து 65 இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கான ட்ரபிளை கொடுத்து அவங்க வெற்றி வாகை சூடின மாதிரி நினச்சிக்கிட்டு அப்போது வந்து இந்த ஃபீல்டு மார்ஷல்ன்ற பதவியை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பெருசாக கொடுக்கல. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா 1965 அடைந்த வெற்றியை விட இப்போ மாபெரும் வெற்றியாக நினைக்கிறாங்க. இதுவரை இந்தியாவை இப்படி எந்த ஒரு இராணுவ ஜெனரலும் மண்டியிட வச்சதில்லை, இந்தியா வந்து மற்ற உலக அரங்களை வந்து கெஞ்ச வச்சதில்லை, இன்னைக்கு வந்து இந்தியாவை கதற வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் அவங்க சொல்கிறதுங்க, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அப்புறம் நீங்கள் நம்மனா தான் சோறுன்னு வேறு சொல்லுவாங்க, அதனால் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். அதனால் இவருக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல் பதவி. அது இல்லாமல் அவங்களுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாரு பாருங்க, இந்த நேஷன் ஒட்டுமொத்த தேசமும் அவருக்கு இந்த பதவியை கொடுக்கறதுல நம்ம வந்து பெருமைப்படுறோம், அதுவும் ஃபீல்டு மார்ஷலாக ப்ரொமோட் பண்ணுவதற்காக இந்த பன்யான் ஹூம் மார்சூஸ் அப்படின்ற ஒரு இதன் மூலியமா எதிரிகளை வந்து அப்படியே க்ரஷ் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம தாய்நாட்டை வந்து காப்பாற்றி இருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. சரி, இன்னொரு தகவல் உங்களை அடிச்சுனா சொல்லிடுறேன். இன்னைக்கு ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்து கராச்சியில் பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ்லாம் வந்து விமான நிலையங்களில் போனால் வந்து தலைவா தலைவா தலைவான்னு அப்படி எங்கே போனாலும் ரொம்ப வரவேற்கிறாங்களாம். பாகிஸ்தானர்கள் எங்கே போனாலும் ரொம்ப ஒரு பெருமையாக பேசுகிறாங்களாம். பரவாயில்ல, அவ்வளோ பெரிய இந்தியா வந்து ஒரு குட்டி நாடு தான், நீங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டீங்க, பயப்பட வச்சிட்டீங்க, அது ரெண்டே நாளில் அவங்கள வந்து சம்மதிக்க வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய ஆளு தாங்கன்ற மாதிரி எங்கள் போகிற இடத்துலலாம் வந்து புகழ்ச்சி மலையில் நினைந்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் யார் செஞ்ச தவறு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஆதங்கமும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. 2 நாள் ஸ்டார்ட் பண்ணுறோம், அடிக்கிறோம், ஃபுல்லாக தாக்கல் நிகழ்த்திருக்கோம், கண்ணுக்கு எதிராக நல்லாவே தெரியுது பாகிஸ்தான் சரி அடி வாங்கியிருக்காங்கன்றீங்க. அப்போ இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகமும் சரி நம்ம இராணுவ தரப்புலையும் என்ன செய்தி அறிக்கை கொடுத்தாங்க? இதெல்லாம் முன்கூட்டியே தெரியும் தானே, பாகிஸ்தான் வந்து பொய்யில் பிறந்த பொய்யில் புலவர்கள் அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்கன்னு தெரியும் தானே. வெளிநாட்டுகளை போயிட்டு அவங்க கெஞ்சனதின் அடிப்படையில தான் நாங்கள் விட்டோம் அப்படின்னா அதை பொது வெளியில அவங்க அறிவிச்சதுக்கு அப்புறம் தானே நீங்க விட்டுருக்கணும். இல்லை உங்களுக்கு அரசியல் பண்ண தெரியலையான்றது எனக்கு இந்த இடத்துல இன்னொரு கேள்வி இருக்கு. இது எவ்வளோ பெரிய உங்களுக்கு லக்கா அமைஞ்சிருக்கும். இப்போ நான் ஆளுங்கன்ற அரசாங்கத்துக்கு கூட இந்த கேள்வி வைக்கிறேன் நான். சப்போஸ் பாகிஸ்தான் வந்து பொது வெளியில இது மாதிரி நாங்கள் தெரியாம பண்ணிட்டோம், நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ பெரிய கிரெடிட் வந்திருக்கும். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ ஒரு நாடுகிட்ட கெஞ்சினாங்க, அதனால நாங்கள் ரெண்டாவது நாள்ல நிறுத்தணும், பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டதுன்னா இப்போ ஒட்டுமொத்த மீடியாவும் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எதிர்கட்சிகளும் அங்கே சப்போர்ட்டடாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் உங்களால்? இல்லை என்ன விதமான ரிப்ளை கொடுக்க முடியும்? ஏன்னா அவங்க சொல்கிறாங்களே, நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் வீழ்த்திட்டோம் அப்படி நம்ம வேணா அங்கே சொல்லிக்கலாம். உலக மீடியாவில் அதானே சொல்லுது. அப்போ இந்த இடத்துல சான்ஸை மிஸ் பண்ணது யாருங்க? 2 நாளில் அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் வருதா இல்லையா? அப்போ அமெரிக்கா நிஜமா உள்ள நுழைஞ்சிருக்குமா? இதெல்லாம் ஆதங்கத்தின் வெளிப்பாடு. ஏன்னா அவங்க நம்மளுக்கு வந்து ஆதாரம் கிடைக்கல. ஆதாரம் கிடைக்கலன்னா நம்ம அடித்த இமேஜ் ப்ரூஃப் எல்லாமே கொடுக்குறோம், எல்லாமே ஓட்டுறோம், செய்கிறோம். பட் இது எல்லாமே ஒரு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. மிஞ்சி போனால் உங்களுக்கும் எங்களுக்கும் இல்லை ஒரு சில நாடுகள் மூலிமா நம்ம மற்ற நாடுகளுக்கு பரப்பலாம். ஆனால் இப்போ மேஜராக அவங்க அந்த வெஸ்டர்ன் நாடு மீடியாலாம் அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறனால இது மாதிரி எழுதியிருக்காங்க. அப்போ யாருங்க சான்ஸை மிஸ் பண்ணது? இரண்டாவது நாள் அவங்க வந்து மற்ற நாடுகள் மூலம், மறுபடியும் உங்ககிட்ட சொல்கிறேன், மற்ற நாடுகளுக்கு போயிட்டு கெஞ்சி எங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் நிறுத்தணும்னு சொன்ன இந்தியா ஏன் அதை நம்மளால ப்ரூவ் பண்ண முடியல? யார் மூலியமா கெஞ்சினாங்க? எப்படி உள்ள வந்து கெஞ்சினாங்க? இல்லை இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டோமா? இன்னும் ஒரு நாள் ஏன் இதை நீடிக்க முடியல? இப்போ இந்த மிஸ்டேக்னால தான் நாளைக்கு வரலாறுகள் அங்கே எழுதிப்பாங்க. அந்த வரலாறு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஆசிம் முனீருக்கு என்ன பதவி கொடுத்துருக்காங்கங்க? ஃபீல்டு மார்ஷல் பதவியை கொடுத்து வச்சிருக்காங்கல்ல. அவங்க விமான நிலையங்களை இழந்திருக்கிறாங்க, வீரர்களை இழந்திருக்கிறாங்க, வெள்ளை கொடியை தூக்குனாங்க, எல்லாமே கரெக்டு தான். பட் அவங்க நம்புறாங்களா? நம்பலையே. அதை நம்ப வைக்க வேண்டிய தருணத்தை இழந்து விட்டு கோட்டை விட்டு விட்டோமோ அப்படின்ற ஒரு கேள்வி என் மனதுக்குள் சமீப காலமாக எனக்கு இடையிலெல்லாம் இல்லாமல் இருந்தது. கொஞ்சம் 2-3 நாளாக பாகிஸ்தான் பண்ற ஆர்ப்பாட்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருக்காங்க, ஆச்சா போச்சான்றாங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க. ஏன்னா இதுக்கு முன்பு ஓடி வந்து நாங்கள் சரண்டர் ஆகிட்டோம்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்கின மாதிரி இந்த தடவையும் நாங்கள் சரண்டர், இதுக்கப்புறம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றதுல ஒரு ஆதங்கம். அப்படி இல்லைன்னா இந்தியாவோட கை ஓங்கி இருந்தது அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு நாள் அடிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க நம்ம வழிக்கு கொண்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் மற்ற என்ன காரணங்கள் என்னன்னாலும் சொல்லி சமாளிக்கலாம். பட் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க, எங்கேயோ யாரோ வந்து இடையில நுழைஞ்சிட்டாங்க அப்படின்றதுல என்னுடைய உள்ளுணர்வுகள் ரொம்ப நாளாக இது சொல்லிகிட்டே தான் இருக்குது. அவங்க என்ன விளக்கங்கள் கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நான் இப்போ கூட ஒரு கருத்தை பார்த்தேன். நான் நாட்டுப்பற்றுன்றது இருக்கலாம், பட் அது வந்து கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்றதுலையும் நான் இன்னொரு ஆங்கிளில் கூட நான் நினச்சி பார்த்தேன். நான் அந்த வகையிலையும் இது எனக்கு சந்தேகத்தை தான் கிளப்புது. சரி வாங்க நம்ம மர்ம மனிதர்கள்கிட்ட போயிடலாம். ஏன்னா நான் உங்ககிட்ட புலம்பாம நான் யார்கிட்ட புலம்ப போகிறேன் சொல்லுங்கள். வெளியில் போயிட்டு நான் பாட்டு எங்கேயா புலம்ப ஆரம்பிச்சேன்னா அப்புறம் ஐயோ எங்கள் வீட்டுக்காருக்கு எதுவும் ஆகி போச்சுன்னு அவங்க வேற அப்புறம் எலுமிச்சம் பழம் அதை இதை சுற்றி போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இப்பயும் உங்ககிட்டயே அப்படியே புலம்ப வேண்டியதுதான். சரி, அதை விட மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, மர்ம மனிதர்கள் சிந்து மாகாணத்தில் லாகூர் பக்கத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹமீர் ஹம்சா, இவர் தான் லக்ஸரி தொய்பானுடைய கோ ஃபவுண்டர். வீட்டிலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு. எய்ம் பண்ணியிருக்காங்க. என்னாச்சுன்னா இங்கே எய்ம் பண்ணல, இங்கே எய்ம் பண்ணிட்டாங்க. வயிற்றுக்கிட்ட எய்ம் பண்ணதுனால அங்கே கீழே மெயின் இடத்துல பட்டுருச்சு போல். அதனால் கொஞ்சம் உயிருக்கு போராடிட்டு லாகூரில் இருக்கக்கூடிய முக்கிய மருத்துவமனையில் இருக்கிறாராம். அதுவும் ஆர்மி மருத்துவமனைன்றாங்க. ஆர்மி மருத்துவமனை தான் வீடியோ வந்திருக்காது, நான் உங்களுக்கு டெலகிராமில் போட்டிருந்தேன். வெளியில தான் வேறு ஏதோ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க போல். இவர் யார் அப்படின்னா அந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த சார்ட்டில் லக்ஸரி தொய்பானுடைய மிக முக்கியமான நெட்வொர்க் யாருங்க? ஹஃபீது சையது. அடுத்து யாருங்க? ஹமீர் ஹம்சா, இவர் தாங்க இந்த இரண்டாவது இடத்துல. அடுத்தது வந்து அப்துல் ரஹ்மான் மக்கி, தலால் சாஹித், அப்புறம் சைஃபுல்லா கசூரி. இவங்க தான் ஒரு பெரிய குரூப்ஸு. இவங்களை ஒவ்வொருத்தராக போட்டு தள்ளணும். ஆனால் இப்போ அதை போட்டு தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் ஒன்று நெருங்கிடுச்சு. அமீர் ஹம்சாவை நெருங்கியாச்சு, ஏற்கனவே ஒருத்தரை நெருங்கி இருக்கிறோம், பார்க்கலாம். இருந்தாலும் அவங்களாம் கம்முன்னு இருக்காங்களான்னா இன்னைக்கு கூட அப்துல் ராவூஃப் அப்படின்றவர் வந்து என்ன சொன்னார்னா, லக்ஸரி தொய்பாவில் நம்மளுக்கு நதிநீர் பொறுத்த வரைக்கும் அவங்க துணையை தொடர்ந்து அணையை தடுத்துட்டே இருந்தாங்கன்னா அது எப்படி நம்மளுக்கு வர வைக்கிறதுன்னு தெரியும். எங்கே குண்டு வச்சா எங்கே தகர்த்தா அது நம்ம கைக்கு வந்து சேருன்றது ஆட்டோமேட்டிக்காக தெரியும். கவலைப்படாதீங்க மக்களே, நம்ம லக்ஸரி தொய்வாக்குற வரைக்கும் பாகிஸ்தான் மக்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு வெளிப்படையாக தைரியமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து பாகிஸ்தானோட இரண்டாவது இராணுவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் தொடர்ந்து ஆர்வாரமாக எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க. இந்த இடத்துல நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரும், ஏங்க அங்கே தீவிரவாதம் வேறு, இராணுவம் வேறு, மக்கள் வேறு அப்படின்னா மக்கள் அங்கே கொண்டாட்டத்தில் இருக்காங்க. லக்ஸரி தொய்பா வந்து நம்ம நாட்டுக்குள்ளே சுட்டாங்கன்னா அங்கே மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னும் போது தீவிரவாதத்தை ஆதரிக்கின்ற நாடுகள் ஒட்டுமொத்த நாடுமே அங்கே தீவிரவாத நாடு தான். அங்கே ஒருத்த இவங்க அவங்கெல்லாம் அப்படின்லாம் கிடையாது, ஒட்டுமொத்த ஆளுங்களுமே அப்படிதான்ற ஆங்கிள் நான் பார்க்குறேன். நான் இவங்க நிலவுங்க அவங்க நிலவுங்க அப்படின்னும் போது நாளைக்கு என்ன மாதிரி வரும், ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு போவோம். அது வேற மாதிரி சூழ்நிலையை மாற்ற வேண்டிய வாழ் வரும். எல்லாருமே தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னும் போது நோவே. சரி, அடுத்து நம்ம மிக முக்கியமான பாயிண்ட்னா சிந்து மாகாணம். சிந்து மாகாணத்தில் என்ன பிரச்சனைனா, பாகிஸ்தானுடைய மிலிட்ரிக்கும் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஃபெரோசான் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க, அங்கே மோரோ சிட்டின்ட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கம்பெனி ஒன்று. நார்மலாக அந்த கம்பெனியை சுற்றி அந்த ஒரு ஒரு போராட்டம் மாதிரி தான் நடந்தது, அமைதி போராட்டம் மாதிரி தான் நடந்தது. ஏற்கனவே சிந்து மாகாணத்தில் என்ன பிரச்சனைனா, தனி நாடுக்கான கோரிக்கை, இவங்க ஒரு பக்கம் குரூப்ஸ், இந்த எப்படி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் தனியாக்குறாங்கன்னா அது மாதிரி இவங்க ஒரு குரூப்ஸ் இருந்ததுனால என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இப்போ இராணுவம் கையில் எடுத்து 2-3 இடத்துல துப்பாக்கி சூடு நடத்த, அவங்க யார் சாதாரண ஆளுங்களா? அவங்க எல்லாருமே தான் துப்பாக்கி வச்சிருக்கிறாங்களே, பதிலுக்கு இராணுவத்தை சுட ஒரே கலவரமாக இருக்குது இப்போ 2 நாளாக. எங்கே? சிந்து மாகாணத்தில் இப்போ 2 நாளாக கலவரமாக இருக்குது. நேற்று இந்த நியூஸ் வந்தது, போச்சு சிந்து மாகாணத்தில் தனி நாடுக்கான கோரிக்கை ஆரம்பிச்சிட்டாங்க போல, ஒரு துப்பாக்கி சூடு மாதிரி தான் இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஐயா அங்கே மட்டும் இல்லை, இந்த தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வசம் இருக்கக்கூடிய அந்த வசிரிஸ்தான் பகுதியில் கொஞ்சம் நம்ம கட்டுப்பாடு எடுக்கலான்னு சொல்லிட்டு இராணுவம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ட்ரோன் மூலியமா ஒரு முயற்சி பண்ணி ஒரு தாக்குதல் எடுத்தாங்க. பட் அது என்ன ஆச்சுன்னா மிஸ் ஆகிட்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு 2-3 குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க அந்த பள்ளிக்கூடம் பக்கத்தில். இப்போ என்ன ஆச்சுன்னா நார்த் வசிரிஸ்தானில் கூட பாகிஸ்தான் மக்களே இனி இராணுவம் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் போட்டு அடைச்சி பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு 3 மிகப்பெரிய 3 இல்லை ஒரு 3 கிராமங்கள் அதை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள் இப்போ பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அங்கே இராணுவத்துக்கு எதிராக பயங்கரமான போராட்டம், உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இராணுவனுடைய வாகனத்தை எல்லாம் ஃபுல்லாக எரிய வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் 6 இராணுவ பக்கம் இறந்து போயிருக்காங்களாம். இப்போ பலுச்சிஸ்தானில் பிரச்சனை, சிந்து மாகாணத்துலேயும் பிரச்சனை, அங்கே எங்கே பிரச்சனை, மேலே வசிரிஸ்தான்லேயும் பிரச்சனை. ஸோ ஒருவேளை இதெல்லாம் உடைச்சாதான் அசீர் முனீர் அவர்கள் இந்த பதவியை வந்து விலகுமா அப்படின்னு தெரியல. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். ஃபைனலாக இன்னைக்கு 20ஆம் தேதி பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரும் இசாக் தார் அவர்களும் தாலிபானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அமீர் கான் அவங்களும் வந்து முட்டாக்கியில் சீனாவில் போய் மீட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் நடுநிலை வகித்து சீனா கிட்ட சீனா ஒரு 2 பேர்த்தையும் வாங்கப்பான்னு சொல்லிட்டு கோத்து வைக்கிற வேலை பண்ணியிருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு வேலை டேஷ் வேலை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம். இந்த 2 நாடுகளையும் பேச வைத்திருக்காங்க. ஏன்னா நேற்று வேற அணையை நிறுத்த போகிறோன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து தெஹ்ரீக்கே தாலிபான்களுக்கான ஆதரவுகளை நீங்கள் நிறுத்த வேண்டும், அதை நீங்கள் நினைச்சா தடுக்க முடியும், இப்போ இந்த பிரச்சனையில சமாளிக்க முடியாது, கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்களாம். பட்டு ஆப்கானிஸ்தான் ஒத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக இடையில சீனா இன்னொரு முயற்சி கூட பண்ணாங்க. நேற்றைய காணொலி பார்த்ததுங்கன்னா தெரியும், மிக முக்கியமான ரயில்வே பாதை ஒன்று போட்டோம் இல்லையா, சபகர் போர்ட்டுக்கு வழியா. அந்த ரயில்வே பாதையை போகிறத கூட சீனா ரொம்ப உள்ளே பூந்து தடுத்தாங்கன்னு தெரியுது. பட் அதான் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகலைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பக்கத்தில் பிபிசி என்ன சொல்ல வராங்கன்னா, ரஷ்யா வெளியுறவு அமைச்சர் லாவ்ரோவ் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்தியாவுக்கான எச்சரிக்கையா அல்லது ரஷ்யா கொண்டுள்ள அச்சத்தின் வெளிப்பாடா அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்க என்னப்பா திடீர்னு இந்தியாவுக்கு இருக்கிறப்ப ஃபைனல் ஆதரவு ரஷ்யா, அவங்க என்ன எச்சரிக்கை கொடுப்பாங்கன்ற மாதிரி எழுதியிருந்தாங்க. நானும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், என்னப்பா இப்படியெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டிங்க, நேற்றும் உங்களுடைய ஆறுதலுக்கு அகதிகளை தூக்கி தண்ணியில் போட்டாங்க, கடல்லே வீசிட்டாங்கன்ற மாதிரி எழுதுனீங்க, இன்னைக்கு என்னப்பா இப்படி எழுதுறீங்களேன்னு உள்ள போனாதான் லாவ்ரோவ் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்தோ பசிபிக்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்களுடைய நட்பு நாடுகளான இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அடுத்து மோதலை உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மோதல் வரும் பட்சத்தில் இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். எங்களுடைய இலக்குகளை வந்து உடைக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இனி நட்பு நாடுகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு இருக்காங்க. அதுதான் இந்தியாவுக்கான எச்சரிக்கையா அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து கேள்விக்குறி வைத்திருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானோட நிலைப்பாடுல சீனா அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கும்போது இந்தியா வேற வழி இல்லை, இப்படி தானே எடுத்தாகணும். இந்தியாவுக்கு இன்னொரு ஆதங்கம் கூட, குவாடு கூட்டமைப்பில் ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்காலாம் இருந்தாங்க. ஒரே ஒரு சின்ன உதவி என்னன்னு கூட செய்யலை, வந்து எட்டி கூட பார்க்கல. இதெல்லாம் எதன் வெளிப்பாடு? நம்மளும் சீனாவும் முட்டணும், மோதணும், பிரியணும். பொருளாதார ரீதியாக அவங்க அடி வாங்கினாங்கன்னா நம்ம நாடுகள் ஆட்டோமேட்டிக்காக வேலை வரும்ன்றாங்க. அந்த உலகமே பொறாமை பிடித்த உலகம் தானே. எந்த ஒரு நாடு வளர்ந்தாலும் அந்த நாடு வளர விட மாட்டாங்க. தான் மட்டுமே நாட்டாமையாக இருக்க வேண்டும் என்பது தானே நிதர்சனமான உண்மையும் கூட. எண்ணம் போல வாழ்வு தானே. ஒரு நாடு அழிக்கணும்னு நினச்சா அந்த நாடு அழிஞ்சு போயிடும். அதனால தான் பாகிஸ்தான் இன்றைக்கி அழிஞ்சு போகிறதுக்கான காரணமும் அதுதான். அவங்க முழுக்க முழுக்க தீவிரவாதத்தை வளர்த்தி இந்த மாதிரி தான். அவங்க மட்டும் இல்லை, சிரியா, ஈராக் இது எல்லாமே இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய நபர்களை பயன்படுத்தி அமெரிக்கா உள்ளே பூந்து பண்ணிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். பட் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கணும். அவங்களும் அதை பயன்படுத்தும் போது அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த மாதிரியான சூழ்நிலையை உருவாக்க தான் செய்யும். ஸோ நான் இன்னொரு விஷயம் கூட இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். சிரியா போன்ற நாடுகள்லாம் வந்து அவங்க மட்டுமே பிரச்சனை இல்லை, அது இன்னொரு அமெரிக்காவுடைய உள்ள தலையீடும் இருக்குன்றதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியுது. ஐயா, அங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் இந்த பிரச்சனை இருக்குது. இது வரைக்கும் 12 துரோகிகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே இருந்து பெரிய அளவுக்கான தகவல்களை கொடுக்குறாங்க. அதுவும் இன்றைக்கி பஞ்சாபில் ஒரு வினோதமான இது, திடீர்னு கையெறி குண்டுகள்லாம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மேலே வீச ட்ரை பண்ணியிருக்காங்க. அது வெடிக்கல போல். திடீர்னு போயிட்டு கப்புன்னு 6 பேர்த்த பிடிச்சி தூக்கியிருக்காங்க. அவங்க யாரான்னு பார்த்தா அவங்களும் ISIS தொடர்பு இருக்குன்னு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பிடிக்கிறவங்களுக்கு ஃபுல்லாகவே இவங்களே ISIS தொடர்பு இருக்கா, நிஜமாவே இருக்கான்றதை இனிமேட்டு ப்ரூவ் பண்ணாதான் ஆகும். இல்லைன்னா அவங்க ஈஸியாக கடைசியில் பெயிலில் வர மாதிரி பண்ணிடாதீங்க. தொடர்ந்து 12லேருந்து அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு 20லேருந்து 25 பேர் கைதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.